நாளைக்கு என்ன பரிசுன்னு தெரியுமா உனக்கு நாளைக்கு கணக்கு பரிசு சார் மூதே இன்னைக்கு தான் கணக்கு பரிசு நாளைக்கு பூகோளம் தெரியல அவர் எழுந்து கேக்கணும் கிட்டவா கிட்டவா ஆமா என்ன காட்டி காட்டி அந்த விளையாட்டு டீச்சர் கிட்ட என்னமோ குசு குசுன்னு பேசிக்கிட்டு இருந்தியே என்ன விஷயம் அது அது அந்த டீச்சர் என்ன சொன்னாங்கன்னா அறிவு அறிவு நம்ம ஹெஸ்மாஸ்டர் ஏன்டா நடந்தே போறாரு நடந்தே வர்றாரு ஒரு சைக்கிள் வாங்கப்படாதான்னு கேட்டாங்க அதுக்கு நீ என்ன சொன்ன அவருக்கு வாங்க தெரியும் ஆனா ஓட்டத்தான் தெரியாதுன்னு சொன்னேன் அதுக்கு ஒரே சிரிப்பு என்ன சிரிப்பு ஓட்ட தெரியாதவே ஒரு ஆம்பளையான்னு கேட்டு சிரிச்சாங்க சார் அப்படியா சொன்னா இன்னும் மூணு வருஷத்துக்குள்ள நான் சைக்கிள் ஓட்ட கத்துக்கிட்டு அவ முன்னால ஜபர்தஸ்தா ஓட்டி காட்டுறான் சார் இருந்தாலும் மூணு வருஷங்களை அதிகம் சார் இந்த மூணு நாள் உங்களுக்கு சைக்கிள் ஓட்ட கத்து கொடுத்து அந்த டீச்சர் முன்னால ரெண்டு கையை விட்டு காலை விட்டு உங்கள உண்டு இல்லன்னு ஆக்கல நான் உங்களுக்கு மானவனும் இல்ல நீங்க எனக்கு வாத்தியாரம் இல்ல சார் அங்க உட்காந்தா இது சௌரியமா இருக்குதுப்பா மேல உட்காருங்க சார் நல்லா இது ஹைட்டா இருக்குதே உட்காருங்க சார் மேல உட்காருங்க சார் ஆ உட்காண்டீங்களா இப்ப வடல கலை வைங்க சார் இந்த கலை மேல வச்சிரணும் வச்சிரீங்களா வை வை இமே மண்ணி நவர மாட்டீங்க சார் கை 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 சார் கை சார் யா சார் ஏன் ஊசுர போட்டு வாங்குறீங்க கைய மேல வைங்க சார் மேல வைங்க சார் என்ன கேக்காம கீழ இருக்க கம்பி தொலைவே கூடாது

இப்ப நான் பெருசா எடுத்துக்கல ஆமா இதெல்லாம் சைக்கிளோட இருக்கட்டும் வகுப்பறை ஏதாவது வச்சுக்கிட்ட வகுந்து நடக்கட்டா நடக்கட்டா அப்படிதான் என்ன இவன் அந்த பக்கம் பாக்கறான் இந்த பக்கம் பாக்கறான் முகம் சரியில்லை ஏதோ சஸ்பென்ஸ் மாதிரி இருக்குது பண்ற அட்டகாசத்துல எனக்கு அரிசியே குறைஞ்சிடும் போல இருக்குது ஆமா அரிசி அரிசி ஐயா அரிசி சார் சத்தியம் அரிசி தான் பாருங்க ஆமா அரிசி ஆமா எதுக்கா பைக்குள்ள தண்ணியை ஊத்தின இல்ல சார் தண்ணி ஊத்தாம அரிசி தண்ணோம்னா வகுப்புல கடக்கு முக்கு கடக்கு முக்கு கடக்கு முக்குன்னு சத்தம் கேக்கு சார் தண்ணி ஊத்தி ஊற வச்சு தண்ணோம்னா கடக் முச்சு கடக் முச்சு கடக் முச்சு சத்தம் வரக்கூடாத அப்போ ஒண்ணு செய்ய அப்படியே ஏறி கும்மிட்டி மேல உட்காந்துக்க அரிசி வந்து சாதம் ஆயிடும் சுத்தமா சத்தமே வராது ஏன் சார் அப்ப மத்ததெல்லாம் வந்து போகாதா இதெல்லாம் போடு பசங்களா நம்ம பள்ளிக்கூடத்துக்கு கல்வி அதிகாரி வந்திருக்காரு அவர் இங்க வருவாரு உடனே எல்லாரும் எழுந்திருச்சு நின்னு வணக்கம் போடணும் அப்புறம் உட்காரணும் யார கேள்வி கேட்குறாரோ அவங்க மட்டும் எழுந்திருச்சு பதில் சொல்லணும் சரியா சரி சார் முன்னா இத முதல்ல உனக்கு தான் சொல்றேன் இன்னைக்காவது தெரியும்னு சொல்லு தெரியாதுன்னு மட்டும் சொல்லு வணக்கம் சார் வணக்கம் சார் இவர்தான் டிராயிங் மாஸ்டர் மிஸ்டர் கமலக்கண்ணன் வணக்கம் கிளாஸ்ல எத்தனை பேர் நாப்பத்தஞ்சு பேர் சார் எதிரில் உட்கார்ந்துருக்கிறானே ஒரு கருப்பை அவன் நான் சொன்ன பையன்

ஒரு கேள்விக்காவது தெரியும் இவ்வளவு அறிவுள்ள பையன பதினெட்டு வருஷமா ஒரே வகுப்புல வச்சிருந்ததுக்காக நீங்க டிஸ்மிஸ் உண்மையிலே நீ அறிவுக்கு அழகம் தான் அறிவழகா நிறுத்தா என்னப்பா விஷயம் தெரியாம நீங்க விளையாடிட்டு இருக்கிய உன் மேல உசிரிய வச்சிட்டு இருந்த விளையாட்டு டீச்சர் டிரான்ஸ்பர் ஆகி வெளியூருக்கு போயிட்டு இருக்காங்க நீ என்னடா குரங்கு மாதிரி இங்க அங்கேயும் தவிட்டு இருக்க டீச்சர்

அவங்க மனசுக்குள்ள நான் இல்லை நீ மாணவன் நான் டீச்சர் ஒரு டீச்சரும் மாணவனும் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டா இந்த ஊர் உலகம் என்ன சொல்ல தெரியுமா நம்மள கேவலமா பேசு அறிவு உண்மை டீச்சர் உண்மை இதுக்கு வேற வழியிலே இல்லைன்றீங்களா இருக்க அறிவு ஒரே ஒரு வழி இருக்கு நீ மட்டும் எப்படியாவது கஷ்டப்பட்டு படிச்சே இந்த வருஷம் எட்டாவது பாஸ் பண்ணிட்டேனா அப்புறம் நீ அந்த ஸ்கூலை விட்டு வெளியில வந்தல்ல அப்புறம் நம்ம கல்யாணம் பண்ணிக்கிட்டா இந்த ஊர் உலகத்துல யாருமே கேட்க முடியாது டீச்சர் நான் கள்ள காப்பி அடிச்சாவது பாஸ் ஆயிரு டீச்சர் நீங்க திரும்பி இந்த ஊருக்கு வர்றப்ப என் வந்த கேச்சு பண்ண இதே இடத்துல உங்களுக்காக காத்துக்கிட்டு போய் டீச்சர் இது சத்தியம் உறுதியா சொல்றேன் டீச்சர் எந்த கம்பெனி காட்டாது